முன்னூற்று ஐந்து கிராம் கனபிஸ் போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக பிரதமர் அன்வாரின் முன்னாள் உதவியாளர் யூசுப் ரவுத்தர் கோலாலம்பூர் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். நீதிபதி எம் அருண்ஜோதி முன்னிலையில் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்ட போது குற்றவாளி குற்றத்தை புரிந்து தலையசைத்தார். இருப்பினும் அவரிடமிருந்து எந்தவொரு ஒப்புதல் வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் செக்ஷன் முப்பத்து ஒன்பது பி ஒன்று ஏ இன் கீழ் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. கடந்த செப்டம்பர் ஆறாம் தேதி தலைநகரில் உள்ள காவல் நிலைய தலைமையகத்தின் கார் நிறுத்தும் இடத்தில் அவர் போதைப்பொருள் கடத்தல் குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டில் குறிப்பிடப்பட்டது. வேதியியல் அறிக்கையை பெறுவதற்காக இந்த வழக்கு விசாரணை நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும் என்று கோலாலம்பூர் நீதிமன்றம் தெரிவித்தது.